வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் மதுரை வாய் சேனலிலிருந்து. இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நண்பர் இன்றைக்கி சனிக்கிழமை வாங்க அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படின்ட்டாங்க. காலைல ஒரு ஆறரை மணிக்கெலாம் நம்ம மதுரையிலேருந்து அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் எந்த வழியாக வந்தோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மதுரையிலேருந்து நேராக சோழவந்தான் வந்து, சோழவந்தான்லேருந்து குருவித்துறை வந்து, குருவித்துறையிலேருந்து அணைப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. நாங்கள் வரக்கூடிய பாதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிராமங்கள், நல்ல விவசாயம் சார்ந்த ஒரு விஷயங்கள்லாம் நிறையா பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதேமாதிரி இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு இன்னொரு மெயினான பாதை இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மதுரையிலேருந்து வாடிப்பட்டி, பள்ளப்பட்டி, சிலுக்குவார்பட்டி, நிலக்கோட்டையிலேருந்து அந்த கோயிலுக்கு வந்து பாக்கியில் வரலாம்னு சொல்கிறாங்க. அது இன்னொரு நாளைக்கு நம்ம அங்கிட்டு வரும்போது வந்து பாக்கியம் அந்த வீடியோ போடுறேன். இப்போ காலையிலே வந்து பாக்கியில் இயர்லி மார்னிங் வந்தனால இப்போ அந்த கோயிலில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வரும்போது வந்து பாக்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக வந்து பாக்கியில் இருந்துச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இது ஒரு முக்கியமான ஒரு பரிகார ஸ்தலமாக வந்து பாக்கியில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து பாக்கியில் இந்த தர்ப்பணம் பண்ணால் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு, மிச்ச பரிகார சாங்கியங்கள் பண்ணுறதுக்கு, இந்த இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அந்த ஸ்தலங்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் கல்யாணம், காது குத்து, விசேஷம் போக்குவரத்து வந்து பாக்கியெல்லாம் ரொம்ப மிக பிரமாதமாக வந்து பாக்கியில் நடக்குது. அதே மாதிரி இந்த ஆஞ்சநேயர் வந்து பாக்கியில் சுயம்புவாக உருவாங்க உருவான ஆஞ்சநேயர்ன்றாங்க. இவருக்கு தனி பவர் வந்து பாக்கியில் இருக்குன்றது நிறையா பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாக்கி இந்த கோயிலை சுற்றி வந்து பாக்கியில் சின்ன சின்ன சாமிக்கு தேவையான பூஜை பொருட்கள், சின்ன சின்ன ஹோட்டல்லாம் வந்து பாக்கியில் இருக்குது. இந்த ஹோட்டல்களில் வந்து பாக்கியில் பார்த்தீங்கன்னா அந்த பணியாரம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. அதாவது பத்து ரூபாய்க்கு மூணு பணியாரம் கொடுத்தா நல்லா பெரிய பெரிய பணியாரமே இருக்குது. நல்லா இட்லி சாப்பாடு வந்து பாக்கியில் மேக்ஸிமம் இங்கே கிடைச்ச மாதிரி எனக்கு தெரியல, ஒருவேளை இருக்கான்னு தெரியல. அதே மாதிரி வந்து பாக்கி இந்த ஆஞ்சநேயர் கோயிலாகப்பட்டது அந்த வைகை ஆற்று கரை ஓரத்துலேயே வந்து பாக்கி அந்த ஆஞ்சநேயர் கோயில் வந்து பாக்கியில் அமைஞ்சிருக்கு. அது வந்து பாக்கியில் மிகச்சிறப்பு இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு. அதே போல் வந்து பாக்கிய நிறைய பக்தர்கள் வந்து பாக்கியில் பல வேண்டுதல் காண்டி வந்து பாக்கியில் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. அதெல்லாம் பாக்கியில் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. வணக்கம், இது உங்கள் மதுரை வாய்.